ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலிருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் பெரிய பெரிய சைஸில் பெரிய பெரிய மீன் பிடிக்கிற வலைலாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஒரு கஸ்டமர் நேற்று கூட கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், சின்ன மீன் பிடிக்கிற மாதிரி இந்த ஓடையில் சின்ன சின்னதாக இந்த கிட்ட கெண்டை பொடியெலாம் பிடிக்கும், பூனை சிண்டி வலை அப்படின்லாம் சொல்லுவாங்க, அந்த மீன் பிடிக்கிற மாதிரி வலை இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ 0.16ல் 20 mm 18 mm உள்ள சின்ன சைஸில் மீன் பிடிக்கிற மாதிரி காவரை கட்டி அறவரை கட்டின்ற மாதிரி சொல்லுவோம். 250 கண்ணி இருக்கும், கிட்டத்தட்ட 10-8 அடி முதற்கொண்டே உயரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வலை இன்றைக்கி பார்க்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த வலை. இந்த வலை என்னடா இப்படி இது பெருசாக இந்த இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரியாதவங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு தெரிஞ்சவங்க நீங்கள் கலாய்ச்சி ஓட்டாதீங்க, தெரியாதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா காவரை கட்டின்னு சொல்லுவோம். ஏன் இதை காவரை கட்டின்னு சொல்கிறோன்னா, இல்லை பூனைச்சிண்டி வலை அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். வலையை பார்த்தீங்கன்னாவே தெரியும், யாரா இந்த மீன்லாம் பிடிச்சி இதை எப்படா குடலை க்ளீன் பண்ணி எப்படா சாப்பிடுவான்டா, இதுக்கே ஒரு கூட்டமே இருக்குங்க. இந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சின்ன நம்ம ஓடையிலலாம் நிறையா பிடிக்கலாம் அந்த மீனை. மீன் குஞ்சு எல்லாமே இதில் நிற்கும். இந்த வலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து நீங்கள் மோஸ்ட்லி 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ எவ்வளோ நாள் நம்ம கொடுக்கலாம். கிலோவாக எடுத்தீங்கன்னா 750 ருபீஸ் ஒரு கிலோ. பண்டலாக வாங்குனீங்க அப்படின்னா 1 கிலோ அரை கிலோ அப்படின்னா, லூஸில் வாங்குனீங்கன்னா 800 ரூவா போடுவோம். அரை கிலோ 400 ரூவா, கால் கிலோ 200 ரூவா முதற்கொண்டு கொரியர் அனுப்பலாம். கொரியர் சார்ஜ் 70 ரூபா ஒரு கிலோவுக்கு. அரை கிலோவுக்கு 70 ரூபா தான், கால் கிலோவுக்கு 70 ரூபா தான். இதில் எனக்கு ஹெவி குவாலிட்டியில் வேணும், நிறைய குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா கூட நம்மளால் அனுப்ப முடியும். டிரான்ஸ்போர்ட் இருக்குது, சரிங்களா. ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மினிமம் 1 வீக்கில் பெரிய பெரிய குவான்டிட்டிக்கு, நான் சொல்கிறது 60 கிலோ அந்த மாதிரி ஒரு ஃபுல் பேக் வேணும்னா, கம்மியாக வேணும்னா நம்மக்கிட்டே நான் நிறையா ஸ்டாக் இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக அனுப்பி வச்சுருவோம் எஸ்டி கொரியர் மூலயமா. இந்த வலை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கண்ணி வலைன்னு சொல்லுவோம். இருக்கிறதுலேயே நைஸான நரம்பு. இதுலேயுமே மேலே கீழே கோர்க்கிறதுக்கு இந்த சடச்சி நூல் வந்துடும். இந்த வலை வந்து மோஸ்ட்லி ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு 7லேருந்து 8 அடி வரைக்குமே இறக்கம் இருக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த வலை வந்து ஒரு சில கடையில் வாங்கிட்டு, ப்ரோ எனக்கு இந்த நாங்கள் வலை வாங்குகிறோம் இறக்கமே பத்தலை ப்ரோ, இவ்வளோதான் இருக்குது இந்த வலை, இந்த வலையை ஓடையில் கட்டுற அளவுக்கு மட்டும் தான் வச்சுருக்காங்க, நம்ம கம்மாயில் கட்டுற மாதிரி இருக்குது ப்ரோ, எப்படி ப்ரோ? நம்மக்கிட்ட இருக்குங்க, பார்த்துக்குங்க. 8 அடி வரைக்கும் உயரத்தில் இந்த வலை இருக்குது. இந்த வலை வேணுங்கிறவங்க கால் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வலை வேணும் இல்லை எந்த வலை வேணும் ஃபஸ்ட்டு அதை மென்ஷன் பண்ணுங்கள். எத்தனை கிலோ வேணும் அதை மென்ஷன் பண்ணுங்கள். மூணாவது உங்கள் அட்ரஸ், இதெல்லாம் அனுப்பிட்டு எங்ககிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சேம் டேலேயே நாங்கள் ஆர்டர் எடுத்து அன்னைக்கு நீங்கள் ஜிபே அமௌண்ட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா, அது ஒன்று சொல்ல வந்துட்டேன், நம்மக்கிட்ட COD cash on delivery option கிடையவே கிடையாதுங்க.
எங்கள் கடை மதுரை மேலூரில் இருக்குது. ஒன்று நீங்கள் நேரடியாக வந்து வாங்குங்க, இல்லை எங்களை நம்பி நீங்கள் என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ அந்த ஆர்டருக்கான காசு மட்டும்தான் வாங்க போகிறோம். வாங்குகிறோம். உங்களுக்கு சேம் 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி வந்துடும். சரிங்களா? பயப்பட வேணாம். நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஆர்டர் போட்ட ஆர்டர்ஸ் எல்லாமே நம்ம ஒரு சின்ன ஒரு போஸ்ட் மூலியமாக போட்டுகிட்டே இருப்போம். இனிமேல் வர்ற வீடியோவில் நம்ம என்னன்னைக்கு என்னென்ன ஆர்டர் எடுக்கிறோமோ அந்த ஆர்டர் கூட நாங்கள் உங்களுக்கு பேக்கிங் வீடியோ மாதிரி கூட வீடியோ அப்டேட் பண்ணிடலாம். என்னம்மா அப்லோட் பண்ணிடலாம்ல?
ஓகே.
தொடர்ந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக அப்போ தான் நம்புவாங்க. சரிங்களா? தயவு செஞ்சு அதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். நம்ம வியூஸ்க்காக இல்லை, அவங்க நம்பிக்கைக்காக தான். அதை பொறுத்து தான் நமக்கு இன்னும் ஆர்டர்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நிறைய கஸ்டமர் புலம்புறாங்க, ப்ரோ உங்கள் காலே எடுக்க மாட்டீங்க ப்ரோ, என்ன ப்ரோ எப்படிங்க கால் எடுக்கிறது? ஒரே நாளில் ஒரு 500 600 பேர் 1000 பேர் கால் பண்ணீங்கன்னா எப்படிங்க கால் எடுக்கிறது? எல்லாரும் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை போடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் நாங்கள் திரும்ப பார்க்கலைன்னா திரும்ப ஒரு ரெண்டாவது ஒரு மூணாவது ஒரு மெசேஜை போடுங்க. அப்போ தான் மேலே வரும், திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. எங்கள்கிட்ட அவ்வளோ பெரிய டீம்லாம் இல்லைங்க. ஒரு சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாட்ஸ்அப் ஆர்டர் எடுக்கிறதுக்கே ஒரு 5-6 பேர் வச்சுருப்பாங்க. நம்ம அவ்வளோ பெரிய கடைலாம் இல்லை. உங்களோட சப்போர்ட்டில் தொடர்ந்து முயற்சி பண்ணி நம்ம அந்த அளவுக்கு லெவலில் வந்துட்டோம் அப்படின்னா தனித்தனியாக அது அதுக்குன்னு ஆர்டர் நம்ம ஆள் வச்சுக்கிடுவோம். சரிங்களா? இந்த வலை இப்போ உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வித்தின் 2 டேஸில் நம்ம டெலிவரி அனுப்பிச்சி வச்சுருவோம். தொடர்ந்து நம்ம மேலூர் மீனவன் சேனலில் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களை ஆதரிங்க. நன்றி.